அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 4 அற இலக்கியம் தகவல் பகுதியில மூதுரை குறித்த செய்திகளை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். மூதுரை காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் என மூதுரையின் கடவுள் வாழ்த்து தொடங்குகின்றது. எனவே இதன் முதல் தொடரை வைத்து இந்நூலை வாக்குண்டாம் என்ற பெயரிலும் அழைப்பர். இப்பாடல் விநாயகரை வணங்கும் வாழ்த்தாக அமைந்துள்ளது. நமக்கு நல்லாவே தெரியும். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. இதுதான் அந்த மூதுரையோட முதல் பாடல். இது விநாயகர் வணங்கும் வாழ்த்தாக அமைஞ்சிருக்கு. இந்த கடவுள் வாழ்த்தை நீங்களாக இந்நூலில் 30 வெண்பாக்கள் இடம்பெற்றுள்ளன. பயன் கருதாது செய்யும் உதவிக்கு தென்னை மரத்தை ஔவையார் உவமிக்கின்றார். இது நன்றி ஒருவருக்கு செய்த கால் அந்நன்றி என்று தருங்கொள் என வேண்டா, நின்று தளரா வளர்த்தெங்கு தாளுண்ட நீரை தலையாலே தான் தருதலால். தென்னை மரம் கால் வழியாக உண்ணக்கூடிய நீரை தலையால கொடுக்குது. அதே மாதிரி ஒருத்தருக்கு உதவி செஞ்சுட்டு திரும்பி அந்த உதவி என்னைக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. தென்னை மரம் மாதிரி உதவி செய்யணும், பயன் கருதாத உதவி செய்யணும் அப்படிங்கிறத மூதுரை இந்த பாடல் வழியாக எடுத்து எம்பது. இது போன்று மூதுரையின் அனைத்து பாடல்களும் என்றும் நெஞ்சில் இனிப்பவையாக விளங்குகின்றன. அடுத்த இலக்கிய வரலாறு. மூதுரைக்கு வாக்குண்டாம்னு பேருண்டு. காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. துப்பார் திருமேனி தும்பிக்கையான் என விநாயகரை வணங்கும் பழக்கத்தை ஔவையாரிடம் காண்கிறோம் இந்த பாடல் வழியாக. இதுதான் கடவுள் வாழ்த்து பாடல். வாக்குண்டாம் என தொடங்குறதுனால இந்த நூலுக்கும் வாக்குண்டாம்னே பேர். கடவுள் வாழ்த்து நிகழாக 30 வெண்பாக்கள் உள்ளன. பயன் கருதாது செய்யும் உதவிக்கு தென்னை மரத்தை ஓமிக்கின்றார். அந்த பாடல் தான் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம் தொல்லுலகில் நல்லோர் ஒருவர் உள்ளது அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. கவையாகி கொம்பாகி கானகத்தே நிற்கும். நம்ம பார்த்திருக்கோம். காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானும் தன் பொல்லா சிறகை விரித்தாடினால் போலுமே கல்லாதான் கற்ற கவி. எவ்வளவு அழகான பாடல்கள் இது. அத்தனையும் மூதுரையில் இடம்பெற்ற நெஞ்சில் இனிக்கக்கூடிய பாடல்கள் அப்படிங்கிறாங்க. அடுத்த இலக்கிய வரலாறு மூதுரை வாக்குண்டாம். முதல் தொடரை வைத்து நூலை வாக்குண்டாம் என்பர். மூதுரை என்னும் பெயரும் உண்டு. 31 வெண்பாக்கள் உள்ளன. அதுல 1 கடவுள் வாழ்த்து. பழைய கல் புதிய பானை என்பது போல் பழமையான அறக்கருத்துக்களை எளிமையாக இனிமையாக தருகிறது மூதுரை. ஆம்பல் நீர் அளவிற்கே நிற்கும், கற்ற நூல் அளவே கல்வி அறிவு நிற்கும் என்கிறது. மேலும் யாரோடு நட்பு கொள்ள வேண்டும் என்பதை அற்ற குலத்தின் அருநீர் பலவை போல் உற்றிலி தீர்வர் உறவு அல்லர், அக்குலத்தில் கொட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போலவே ஒட்டி உருவார் உறவு. அப்படி இணைஞ்சிருக்கணும். இந்த குளத்துல இருக்கக்கூடிய மீனை பிடிக்க வரக்கூடிய பறவை மாதிரி இருக்கக்கூடாது. அது வேலை முடிஞ்சோன்னு பறந்து போயிடும். ஆனா அங்க இருக்கக்கூடிய அந்த ஆம்பல் நெய்தல்லாம் அந்த குளம் இருக்கிற வரைக்கும் அதுவும் இருக்கும். குளம் அழிஞ்சு போச்சுன்னா அந்த பூக்களும் அழிஞ்சு போயிடும். அப்படி இருக்கணும் உறவு அப்படிங்கிற ஒரு உன்னதமான செய்தியை மூதுரை புகழ்கின்றது. கல்வியா செல்வமா என்னும் கேள்வியில் மன்னனை விட கற்றோனே சிறந்தவன் என்கின்றது. வாக்குண்டாம் நல்ல வாக்கு உண்டாம் எனலாம். வாக்குண்டாம்ல நல்ல வாக்கு இருக்கு அப்படிங்கிறாங்க.
அடுத்த இலக்கிய வரலாறு மூதுரை. ஆசிரியர் ஔவையார். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் என்ற இந்நூல் விநாயகர் வாழ்த்துடன் தொடங்குகின்றது. தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு என பாடல் முடிகிறது. மொத்தம் 30 வெண்பாக்கள் உள்ளன. அனைத்தும் நேரிசை வெண்பாக்கள். முக்கியமான செய்தி, எந்த இலக்கிய வரலாறும் சொல்லல, 30 வெண்பாக்கள் தான் சொன்னோம். என்ன வகை வெண்பான்னு சொல்லல, நேரிசை வெண்பாக்களால் ஆனது மூதுரை. எளிமையான உவமைகளை எடுத்துக்காட்டி உயர்ந்த நீதியினை சொல்லும் நூல். நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே பொசியுமாம். தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேர், அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. உடன் பிறந்தார் சுற்றத்தார் என்றிருக்க வேண்டா, உடன் பிறந்தே கொல்லும் வியாதி உடன் பிறவா மாமலையில் உள்ள மருந்தே பிணி தீர்க்கும் அம்மருந்து போல்வாரும் உண்டு என்று உறவோட அருமையும் ரொம்ப அழகா பேசக்கூடிய நூல் தான் மூதுரை. இத்துடன் மூதுரை குறித்த கருத்துக்களை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.